கணக்கன்பட்டி குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன காமாட்சி, ரொம்ப நாளைக்கு அப்புறம். ஐயா உங்களை தாங்க ஐயா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். என் பேத்தி இருமிட்டே இருக்கிறா. இருமலைன்னா நிற்கிறதே இல்லை. கண்ணில் தண்ணி அது இதுன்னு நிற்கவே மாட்டேன். கேட்டால் கக்குவா இருமலைன்னு சொல்கிறாங்க. அட கக்குவா இருமலா? ஒன்றும் இல்லை, இந்தா நான் ஒரு பொடி தரேன். இந்த பொடியை எடுத்துகிட்டு போய் தேனில் கலக்கி காலையில் சாயந்தரம் சாப்பிடு. இந்த நல்ல நெஞ்சு அப்படியே வலிச்சு வலிச்சு இருமுறதெல்லாம் நின்னே போகும். 2 நாள், ஒரு 5 நாள் சாப்பிடு, ஒரு நாளே உனக்கு நின்றுடும். இது என்ன பொடிங்க ஐயா? அதை மட்டும் கேட்டுக்கோங்க. முதல்ல செஞ்சு பாரு, செஞ்சு பார்த்துட்டு வா. ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே பேத்திக்குங்க ஐயா 3 வயசு தான் ஆச்சா. இதை பயந்துட்டு தான் செஞ்சேன். இருந்தாலும் நம்ம ஐயாலாம் அப்படியெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்ன மாதிரியே இந்த பொடியை தேனில் குழைச்சிங்க ஐயா, நாக்கில் தடவி விட்டுங்க ஐயா, காலையில் சாயந்தரம்னு இருமல் நின்னே போச்சுங்க. கக்குவா இருமல் என்ன பயமுறுத்துனாங்க ஐயா என்னையா. இது ஒன்றும் இல்லை, புங்க மரத்தினுடைய விதையினுடைய பொடி இது. அப்படியே புங்க மரத்து இதுக்கு தான் நான் யாருக்கிட்டையுமே எதையுமே சொல்கிறது இல்லை. புங்க மரத்து பொடியா இதையுமா கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லுவீங்க. என்ன நல்லா கேட்டதில்ல. அட உண்மையிலே நின்னே போச்சுங்க ஐயா. நான் நிஜமாக சொல்கிறேன். அதுதான். வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.